பொதுவாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து பற்றி தான் இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். ஒரு அஞ்சலில் முன்னெல்லாம் வந்து போஸ்ட்டில் மட்டும் வரும். இப்போது வந்து குரியர்னு சொல்லக்கூடிய அது கிட்டத்தட்ட அஞ்சல் மாதிரி தான். அது மூலமாகவோ இல்லை பல கருத்துக்கள் இமெயில் மூலமாக பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. இப்போ இந்த போஸ்டரில் வரக்கூடிய அதில் மிக குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், register post with acknowledgement due அப்படின்னு ஒன்று உண்டு. பதிவு அஞ்சல். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சல் அனுப்புகிறேன்னா அது உங்களுக்கு கிடைச்சிதா இல்லையான்றதுக்கான உறுதி எனக்கு எப்படி? சில சாதாரணமாக சொல்லலாம், நீங்கள் லெட்டர் எழுதிட்டேனே, அப்படியா கிடைக்கவே இல்லையே அப்படின்னா, இல்லை நான் அனுப்பினேன் அப்படின்னோ இல்லை அவர் வாங்கினார்னோ நிரூபிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும் பொதுவாக. அது இந்த register post with acknowledgement due அப்படின்னா என்னென்னா, நான் உங்களுக்கு ஒரு அஞ்சல் அனுப்பினா உங்கள் கைக்கு அதை கொடுக்கக்கூடிய தபால்காரர் உங்கள்கிட்டேருந்து ஒரு கையொப்பம் இன்னொரு கார்டில் வாங்குவார். நான் என்க்ளோஸ் பண்ணி அனுப்புகிற ஒரு அட்டையில் அதை கையெழுத்து வாங்கி அந்த அட்டை திருப்பி என்கிட்ட வந்து சேர்ந்துடும். அப்போது நான் அனுப்பியதும் நீங்கள் அதை வாங்கி கொண்டதும் ஆன் ரெக்கார்டு வந்துடும். அது வந்து வெளிப்படையான ஆவணங்களாகி விடும். இதுதான் register post with acknowledgement due. இது குரியரில் கூட உண்டு. அவங்க ப்ரூஃப் ஆஃப் டெலிவரி என்று சொல்லுவார்கள். இப்போ நீங்கள் குரியரில் எனக்கு ஒன்று அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, குரியரில் அக்னாலஜ்மெண்ட் இல்லை, அப்போ நான் எனக்கு கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ நீங்கள் மறுபடியும் அவங்கக்கிட்ட போய் கேட்கணும் குரியரில். அப்போ அவங்க எனக்கு நான் ஒரு கையெழுத்து போட்டு வாங்கியிருப்பேன், அதை அவங்க கொடுப்பாங்க. இதோட சேர்ந்து ப்ரூஃப் ஆஃப் டெலிவரி அப்படின்னா உங்கள் கைக்கே ஒன்று கொடுத்துருவாங்க, நான் வாங்கினேன் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு வாங்கி கொண்டதற்கான அத்தாட்சியை உங்களிடத்தில் கொடுத்து விடுவார்கள். இப்போ எதற்கு இந்த கருத்து என்றால், இப்போ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் படுவதற்கு முன்னாலேயே இந்த நடைமுறைகள் தொடங்கிவிடும். எப்படின்னா, பொதுவாக ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறதுக்கு முன்னால் ஒரு வழக்கறிஞர் மூலமாக அறிவிப்பு கொடுப்பார்கள். அது வந்து advocate notice, lawyer notice, legal notice, தமிழில் வக்கீல் நோட்டீஸ் என்பார்கள் பார். ஒரு அறிவிப்பு கொடுப்பார்கள். அந்த அறிவிப்புக்கு ஒரு பதில் கொடுக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். அதற்கு பின்னால் தான் நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடங்கும். இது வக்கீல் மூலமாகத்தான் இந்த அறிவிப்பு போக வேண்டும் என்பது இல்லை. சில நிறுவனங்களாக இருந்தால் அவங்க கம்பெனியினுடைய லெட்டர் ஹெட்டில் கூட ஒரு பதிவு தபால் மாதிரி அனுப்புவார்கள். இப்போ இங்கிருந்தே இந்த இதற்கான வேலைகள் தொடங்கி விடுகின்றன, நீதிமன்ற பணிகள் இங்கிருந்தே தொடங்கி விடுகின்றனன்னு சொல்லலாம். இதற்கு பின்னால் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்த பின்னால் நீதிமன்றம் என்ன செய்யும்? இப்போ நான் வந்து உங்கள் மேலே ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறேன், இல்லை நீங்கள் இன்னொருத்தர் மேலே தாக்கல் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. தாக்கல் செய்த உடனே நீதிமன்றம் என்ன சொல்லும்? யார் மேலே வழக்கு தொடர்ந்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுங்கள் என்று சொல்லும்.
மிக மிக அரிதான வழக்குகளிலே எக்ஸ்பார்ட்டியாக கூட ஒரு இடைக்கால ஆணை கொடுக்கப்படுவது உண்டு. வழக்கு இப்போது உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து உள்ளே புகுந்து, அதாவது அவர் உங்கள் லேண்ட் பக்கத்து வீடை கட்டும்போது உங்கள் லேண்டுக்குள்ளே ஒரு அஞ்சடி இல்லை ரெண்டு அடி உள்ளே வந்து செவர் எழுப்புறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நிரூபிச்சிட்டிங்கன்னா அப்போ எக்ஸ்பார்ட்டியாகவே கூட ஒரு இடைக்கால ஆணை வாங்கலாம். ஏன்னா அது நோட்டீஸ் போயிட்டு வர்ற ஒரு வாரத்துக்குள்ளே அவர் சுவர் எழுப்பிடுவார், அதுக்காக அதை செய்யலாம். மற்றபடி நீதிமன்றம் ஒரு அறிவிப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லும். அதில் கூட என்னென்னா சம்மன்ஸ் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சம்மன் வந்திருக்கு, நோட்டீஸ் வந்திருக்கு. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு வழக்கு, ஒரு சூட் என்று சொல்கிறோமே, அப்படி வழக்காக தாக்கல் பண்ணுகிறப்ப சம்மன்ஸ் அனுப்புவார்கள், அதுக்கு அழைப்பு ஆணை அப்படின்னு பேர். ஒரு பெட்டிஷன், ஒரு அப்ளிகேஷன் என்று போட்டால் அதுக்கு நோட்டீஸ், அது வந்து அறிவிப்பு. ஒன்று அறிவிப்பு, இன்னொன்று அழைப்பு ஆணை. இதை வாங்கி கொண்டு நீதிமன்றத்திலே யார் மேலே வழக்கு போட்டிருக்கிறோமோ அவர்கள் வந்து நீதிமன்றத்திலே தோன்றுவார்கள். வந்து அவர்கள் வழக்கறிஞர் மூலமாக அவர்களுக்குரிய பதிலை தாக்கல் செய்து வழக்கு நடக்கும். இது நடைமுறை. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, சில பேர் பொதுவாக இந்த கோர்ட்லேருந்து அமீனா கொண்டு வந்தாலோ, பெய்லீஃப் சம்மன்ஸ் எடுத்துகிட்டு வரார், இல்லை நோட்டீஸ் எடுத்துகிட்டு வரார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை அஞ்சல் துறையை சேர்ந்த ஊழியரே ஒரு register post with acknowledgement due அதை கொண்டு வராருன்னு வச்சுக்கோங்க. நான் வாங்க மாட்டேன் போயா அப்படின்னு சொல்லிவிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சொல்லியும் விடுகிறார்கள். அப்படி சொல்லிட்டா ஏதோ அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விட்டதாக ஒரு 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 கருத்து இருக்கிறது. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதே என்னென்னா, நான் வாங்க மாட்டேன் என்று மறுப்பதைப் போல ஆபத்தானது எதுவும் இல்லை என்பதை மனத்திலே பதிய வைக்கத்தான். அது என்ன, நான் வாங்க மாட்டேன்னு சொன்னால் என்ன ஆபத்து வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போது நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வருது, நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. அது அஞ்சல் துறை ஊழியராக இருந்தாலும் சரி, அல்லது கோர்ட்லேருந்து வரக்கூடிய அமீனாவா யாரோ, நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொன்ன உடனே அவங்க அப்படியே போயிட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கடிதம் இருக்குது பாருங்கள், கடிதத்திலேயோ இல்லை நீதிமன்ற அமீனாவாக இருந்தால் நீதிமன்றம் கொண்டு வரக்கூடிய அந்த தாளிலேயோ வாங்க மறுக்கிறார் அப்படின்னு என்டார்ஸ்மெண்ட் போடுவாங்க, ரெஃப்யூஸ்டு. இதனுடைய விளைவு என்னென்னா, நீதிமன்றத்தில் இந்த தாக்கல் பண்ணுவாங்க, அதை வாங்கிக்கொள்ள மறுத்தார் அப்படின்னு. வாங்கிக்கொள்ள மறுத்தார் அப்படின்ற என்டார்ஸ்மெண்ட்டோட நீங்கள் வாங்க மறுத்த கவரோ அல்லது தாளோ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிற போது நீதிமன்றம் என்ன சொல்லும்னா, ரெஃப்யூஸ்ட் என்க கார என்கிற காரணத்தினால் அவர் வாங்கி கொண்டதாக பொருள் அப்படின்னு எடுத்துக்கொள்வார்கள். அதாவது நீங்கள் வாங்கி கொள்ள மாட்டேன் என்று சொன்னதனுடைய பொருள் நீதிமன்றத்தினுடைய பார்வையில் என்னன்னா, சர்வீஸ் கம்ப்ளீட்டட், உங்களுக்கு அனுப்பக்கூடிய நோட்டீஸை அனுப்பியாகிவிட்டது அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்ததனுடைய விளைவு என்னன்னா, என்ன நோட்டீஸ் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, அல்லது என்ன சம்மன் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க. நீதிமன்றம் என்ன எடுத்துக்கொள்ளும், ரெஃப்யூஸ்டுன்ற என்டாஸ்மெண்ட்டை பார்த்து நீங்கள் வாங்கி கொண்டதாக எடுத்துக்கொள்ளும். அப்போ அதனுடைய பின்விளைவு என்ன? நீங்கள் நீதிமன்றத்துக்கு வரல அல்லது பதில் தரல, அதனால் தோன்றா தரப்பினர் ஆக்கப்பட்டார், எக்ஸ்பார்ட்டி. உங்களுடைய ஆப்சன்ஸில் நீங்கள் வராத சூழ்நிலையிலேயே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ என்ன ஆகும்? உங்களுடைய தரப்பு சாட்சி என்ன, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, உங்கள் கருத்து என்ன, இந்த வழக்கு நீங்கள் எந்த விதத்தில் எதிர்க்கிறீங்க அப்படின்றது நீங்கள் நீதிமன்றத்துக்கு சொல்கிற வாய்ப்பை இழக்கிறீங்க. அதனால் என்ன ஆகும்? யார் வழக்கு போட்டாங்களோ அவங்க சொன்ன ஒரு கருத்தை மட்டும் நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு ஒரு தீர்ப்பை வழங்கும். அநேகமாக அது வாங்கிக்கொள்ள மறுக்கிறேன்னு யார் சொன்னாரோ அவருக்கு எதிர்ப்பான தீர்ப்பாகத்தான் அமையும். இப்போ எதற்கு இவ்வளவு சிந்தனை என்றால், நீதிமன்றத்திலிருந்தோ அல்லது அஞ்சல் துறை ஊழியர்கள் மூலமாகவோ என்ன ஒரு அறிவிப்பு வந்தாலும் வாங்கிக் கொள்ள மறுக்கிறேன் என்று சொல்லாமல் மிக கண்டிப்பாக வாங்கிக் கொள்ள வேண்டும். வாங்கினா பிரச்சனை இல்லையா சார் அப்படின்னு சில பேர் கேட்கிறார்கள். வாங்கா வாங்கினா என்ன பிரச்சனைனாவது தெரியும், வாங்க மறுத்தால் பிரச்சனை என்னன்னே தெரியாது. இப்போ இப்படி சொன்னால் எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் ஒரு மருந்து சாப்பிட்றீங்கன்னா என்ன நோய் அப்படின்னு தெரிந்து கொண்டு மருந்து சாப்பிட்டால் விரைந்து குணமாகும். என்னன்னே தெரியாமல் இருந்தால் என்ன ஆகும்? அந்த மாதிரி தான். அதனால் வாங்கி கொள்ளுகிறீர்கள். வாங்கி அதை நீங்கள் படிக்கிறீங்க. படித்தா உங்களுக்கு தெரிய வருது. என்ன தெரிய வருது? ஒரு வக்கீல் நோட்டீஸாக இருந்தால் உங்கள் மேலே என்ன குறை சொல்லுகிறார்கள். அப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணலாம், அவங்க இவங்க சொன்னதில் இது இது சரியில்லை, இது இது சரியில்லை, உண்மைக்கு மாறாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே உங்கள் வக்கீல்கிட்ட போகலாம். அதை மறுத்து நீங்கள் ஒரு பதில் அனுப்பலாம். பதில் அனுப்பினால்தான் உங்கள் வழக்கை நீங்கள் நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டிலிருந்து, நீதிமன்றத்திலிருந்து பெய்லீஃப் ஒரு சம்மன்ஸோ அல்லது நோட்டீஸோ எடுத்துக்கொண்டு வந்தால் உங்களுக்கு தெரியும் யார் வழக்கு போட்டிருக்கிறார்கள், அப்புறம் அந்த வழக்கினுடைய எண் என்ன, அப்புறம் அந்த வழக்கு அடுத்த விசாரணை என்றைக்கு வருகிறது, அப்புறம் அந்த வழக்கினுடைய பிரேயர் என்ன, எதற்காக அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த செய்திகளெல்லாம் அதை நீங்கள் வாங்கி கொள்வதனால் உங்களுக்கு தெரிகிறது. அப்போ நீங்கள் உடனே என்ன செய்யலாம், அந்த குறிப்பிட்ட தேதி அன்றைக்கு நீதிமன்றத்தில் நீங்களே ஆஜராகலாம், இல்லை நீங்கள் ஒரு வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து அந்த வழக்கை சந்திக்க சொல்லலாம். அப்போ கருத்து என்னென்னா, கோர்ட் நோட்டீஸ் அல்லது அட்வொகேட் நோட்டீஸ் அல்லது சம்மன்ஸ் ஃப்ரம் அ கோர்ட் எது அஞ்சலில் உங்களுக்கென்று வந்தாலும் கூட அதை நீங்கள் மறுக்கக்கூடாது என்பதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இமெயில்னு பேசுகிறோம் பாருங்க, மின்னஞ்சல். சில நோட்டீஸை மின்னஞ்சல் மூலமாகவே கூட அனுப்பலாம். மின்னஞ்சலில் மட்டும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அது எனக்கு சேரலை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அனுப்பிட்டாங்கன்றதுக்கான ப்ரூஃப் எடுக்க முடியும். அது உங்கள் மின்னஞ்சலில் இறங்கி இருக்குன்ற ப்ரூஃப் அவங்க எடுத்துட்டாங்கன்னா வாங்கலைன்னு சொல்ல முடியாது. அப்போ எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ளுகிறப்ப அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்க முடியும். பிரச்சனையிலிருந்து தப்பி ஓடுவதனால் மீண்டும் பிரச்சனையில் தான் சிக்குவோம். அதனால் ஒரு நோட்டீஸ் அல்லது சம்மன் எது வந்தாலும், அஞ்சலில் குரியரில் வந்தாலும் அதை வாங்கி தகுந்த முறையில் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்கிற கருத்தை நாம் மனத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.